Hi students, welcome to Muppadai Training Academy. S I Ultimate புதிய வினாக்களோட புதிய எஸ்ஐ அல்டிமேட் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஒரு பாலிட்டி, இப்போ இன்னைக்கு வந்து எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட் பார்க்க போறோம். எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட் கொஞ்சம் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் தான் மேக்ஸிமம் லெவன்த்து டுவெல்த்து புக்கில் இருந்து எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பேன். ஒரு கொஸ்டினை கமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன், கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஒரு கொஸ்டின்னா, ஜென்ரலாக பொருளாதாரத்துல இருந்து பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு இந்தியாவிலிருந்து எத்தனை பேர் யார் பெற்றிருக்காங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது வந்து டுவெல்த் எக்கனாமிக்ஸ் நினைக்கிறேன். ஓகேங்களா? The amount of money which is circulation which is in circulation in an economy at any given time is called as. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாட்டில் புழக்கத்தில் உள்ள பண அளவு, இதுதான் கீவேர்டு. ஓகேங்களா? மணி இன் சர்க்குலேஷன். ஓகேங்களா? பண அளவை குறிப்பது என்ன? இந்த கீழே இருக்கக்கூடிய வார்த்தைக்கு இது என்ன பொருந்தும்? ஓகேங்களா? நமக்கு தெரியும் பணவீக்கம் பணவாட்டம் ரெண்டுமே வந்து இந்த விலை உயர்வு, பணத்தின் மதிப்பு குறைவது, அது சம்பந்தமானது. அப்ப இந்த ரெண்டு இல்லைன்னு சொல்லிக்கலாம். இப்போ பண மதிப்பா பண அளிப்பானா தமிழ்ல பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா இங்கிலீஷ்ல பார்க்கும்போது கரெக்டா புரியும். சப்ளை ஆஃப் மணி, அதாவது நாட்டுல சர்க்குலேஷன்ல எவ்வளவு பணம் இருக்கோ சப்ளை ஆஃப் மணி. ஓகேங்களா? அதுதான் நம்ம பண வீக்கம் அதிகமா இருக்கும்போது சப்ளை ஆஃப் மணி கம்மியா இருக்கணும், பணவாட்டம் இருக்கும்போது சப்ளை ஆஃப் மணி அதிகமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பணம் எந்த அளவு இருக்குதோ அந்த வார்த்தைக்கு வந்து பண அளிப்பு, சப்ளை ஆஃப் மணி. சரியா? அடுத்த கொஸ்டின், அடுத்து எளிமையானது. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர். ஓகேங்களா? இந்த ஆளுநரை வைத்து மூணு பாயிண்ட் படிச்சுக்கணும். முதல் ஆளுநர், முதல் இந்திய ஆளுநர், தற்போதைய ஆளுநர். ஓகேங்களா? மூணு பாயிண்ட் படிக்கணும். தற்போதைய ஆளுநர். இப்போ முதல் ஆளுநர் ரிசர்வ் வங்கி தெரியும். ரிசர்வ் வங்கி தொடர்பான நாலு வருஷம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? முப்பத்தி நாலுல சட்டம், முப்பத்தி அஞ்சுல கொண்டு வந்தாங்க, நான் முப்பத்தி ஏழுல ஹெட் குவார்டர்ஸ் மாத்தினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆர்பிஐ வந்து தேசியமயமாக்கப்பட்டது. நாலு வருஷம் வரிசையா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுல வந்து இதுக்கு டேட்டு இதுக்கு டேட்டு முக்கியம், இந்த ரெண்டுக்கும். இது வந்து ஏப்ரல் ஒண்ணு, இது வந்து ஜனவரி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தேசியமயமாக்கல். ஓகேங்களா? மேற்படி ரிசர்வ் வங்கி முதல் ஆளுநர் சொல்லும் போது உருவாக்குனதே முப்பத்தி அஞ்சு. அப்ப பிரிட்டிஷ் தான். அப்போ அந்த நபர் பேருடைய நபர் பார்க்கும்போது பிரிட்டிஷோடைய நேமா தான் இருக்கும். பிரிட்டிஷ் நேம் இல்லாதது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டையும் அடிச்சிடலாம். மீதி ரெண்டு ஆப்ஷன் தான் எலிமினேட் பண்ணா கூட ஆன்சர் வந்து ஆஸ்பிரின் ஸ்மித். ஓகேங்களா? இவர் தான் முதல் ஆளுநர். முதல் இந்திய ஆளுநர் தான் சி டி தேஷ்முக். ஓகேங்களா? தற்போதைய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. மூணு பாயிண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. மேற்படி ரிசர்வ் வங்கி சம்பந்தமா ஒரு ஒரு வித்தியாசமான நுணுக்கமான கேள்வி, நுணுக்கமான ஒரு விஷயம்னா, ரிசர்வ் வங்கி தான், ரிசர்வ் வங்கியோடைய டெபுட்டி சேர்மன் தான் நபார்டு வங்கியோடைய சேர்மனா இருப்பார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோ. டெபுட்டி கவர்னர் தான், நாலு டெபுட்டி கவர்னர் இருப்பாங்க, அதுல ஒரு டெபுட்டி கவர்னர் தான் நபார்டு பேங்கோடைய சேர்மனாக, தலைவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஓகேங்களா? ரிசர்வ் வங்கி நிறைய ஒர்க் இருக்கு அவங்களுக்குன்னு. ஜென்ரலா சொல்ல போனா இந்த பணத்தை அச்சிட்டு வெளியிடுறதெல்லாம் இருக்குது. இப்ப நாட், ஓகேங்களா, எது இல்லைன்னு தான் கேட்கறாங்க, பொருந்தாது. ஓகேங்களா? அப்ப இஷ்யூ ஆஃப் கரன்சி, காகித பணத்தை வெளியிடுது, அவங்களா வெளியிடுறாங்க. ஆமா, பிரிண்ட் பண்றது அவங்க தான், வெளியிடுறது அவங்க தான். அப்படியே கொஞ்சம் மாத்தி சொன்னோம்னா காயினை மின்ட், ஓகேங்களா, காயின நாணயங்களை அச்சிடுறது பினான்ஸ் மினிஸ்ட்ரி, அதை வெளியிடுறது ஆர்பிஐ. ஓகேங்களா? இந்த வித்தியாசமான விஷயத்தை பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆனா கரன்சி நோட்டு வந்து அச்சிடுறதும் வெளியிடுறதும் ரெண்டுமே ஆர்பிஐ தான் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பேங்கர் டு the government, இந்த ஸ்டேட்மெண்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கவர்மெண்ட்னா இந்தியாவில ரெண்டு கவர்மெண்ட் இருக்கா, ஒன்னு ஸ்டேட் கவர்மெண்ட், இன்னொன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு மாநில அரசு. ரெண்டு அரசுக்கும் கடன் தேவை அப்படின்னா யாருக்கிட்ட தான் கேட்பாங்கன்னா ஆர்பிஐ கேட்க மாட்டாங்க, ஆர்பிஐ மூலமா தான் கடன் வாங்குவாங்க. அப்போ பேங்கர் டு கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் ஆர்பிஐ தான் கடன் வழங்குது. இப்போ பேங்கர் டு கவர்மெண்ட் தான். ஓகேங்களா? அடுத்த ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா கஸ்டோடியன் ஆஃப் ஃபாரெக்ஸ். ஃபாரெக்ஸ்னா வெளிநாட்டு கரன்சி, டாலரு, யூரோ எல்லாத்தையும் வந்து யார் தான் கஸ்டடியில வச்சிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். கரெக்டா நீங்க ஒரு ஒவ்வொரு மூணு மாச மூணு மாசத்துக்கு ஒருக்க வந்து இந்த நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகபட்ச எல்லையை தாண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் வரும். இல்லைன்னா குறைந்தது அந்த வரும், இந்த வார்த்தை வரும். அதுதான் அந்நிய செலவாணி. அந்நிய செலவாணினா ஆர்பிஐ உடைய கஜானால இருக்கக்கூடிய டாலருடைய அளவு தான் அந்நிய செலவாணி சொல்லுவாங்க. அப்ப அதை ஆர்பிஐ தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. ஓகே, அந்நிய செலவாணி பாதுகாப்பு. இப்ப இந்த மூணுமே ஃபங்க்ஷன் தான். அப்ப இது மட்டும் தான் ஃபங்க்ஷன் இல்லை. என்ன வார்த்தைன்னா கடைசி நிலை கடன் பெறுவோன்னு சொல்றாங்க. ஓகே, அப்படியே மாத்தி சொல்லிருக்கு, வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? பாரோவர் கிடையாது, லெண்டர் ஆஃப் லாஸ்ட் ரிசோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கடைசி நிலை கடன் வாங்குபவர். ஆமா, ஓகேங்களா? கடைசி நிலை கடன் கொடுப்பவர். ஓகேங்களா? பெறுவோம் கிடையாது, கொடுப்பவர். கடைசியா கடனை கொடுப்பது யாருன்னா ஆர்பிஐ தான். இது சிம்பிளா சொல்றேன்னா பீப்புள், மக்களுக்கெல்லாம் பணம் தேவைன்னா அதிகபட்சம் நம்ம வட்டி கடைக்கார அதை தாண்டி பேங்க் கிட்ட போவோம். மக்களுக்கு பணம் தேவைன்னா வங்கிட்ட போவோம். வங்கிக்கே கடன் தேவைன்னா ஆர்பிஐ கிட்ட போவாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு பணம் தேவைன்னா யார்கிட்ட தான் போவாங்க? ஆர்பிஐ கிட்ட தான் போவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்தியாவுல கடைசியா கடனை கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் அப்படின்னா அது ஆர்பிஐ தான். அதுதான் கடை கடைசி நிலை கடன் வழங்குவோர் அல்லது கொடுப்பவர் அப்படிதான் சொல்லணும், பெறுவோன்னு கிடையாது. ஓகேங்களா? அப்ப not a function தான் கேட்டிருக்காங்க ஆர்பிஐ. ரைட்? இது மட்டும் ஆர்பிஐக்கு ஃபங்க்ஷன் கிடையாது. இது இல்லாம issue collecting and issuing datas இருக்கும், தரவுகளை வசூல் செய்வது, அனைத்து வங்கிகளையும் நிர்வகிப்பது, okay, administration of all banks, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வங்கியாக செயல்படுகிறது, பேங்க் ஆஃப் பேங்க், அதுவும் ஆர்பிஐ ஃபங்க்ஷன். ஓகேங்களா?
அடுத்து as a tool to control inflation the R B I tends to increase the which rate. ஓகேங்களா? அந்த வார்த்தை கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? கீழ்கண்ட எந்த விதத்தை ரிசர்வ் வங்கி அதிகரிப்பதன் மூலம் கடன் வாங்குவதற்கான செலவை அதிகப்படுத்தி கடன் வாங்குவதை குறைத்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்துகிறது? ஓகேங்களா? அப்போ கீழே கொடுத்திருக்கக்கூடிய நாலு விஷயமுமே பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு டூல். சரியா? கீழே கொடுத்திருக்க நாலுமே மேக்சிமம் இதை வந்து நாளையும் நீங்க ஷார்ட் ஃபார்மா படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? எஸ்எல்ஆர், ஆறு ஆர் ஆர், ட்ரிபிள் ஆர், இதை ஆர்ஆர்னு சொல்லுவாங்க, இதை சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க. என்னங்கிறத அப்புறம் சொல்றேன். இப்போ இதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தாங்க. ஓகேங்களா? பணவீக்கத்தை குறைக்க குறைக்கணும். ஓகேங்களா? அதுதான் அல்டிமேட் எய்ம். பணவீக்கம் எப்போ இருக்கும்? மக்கள்கிட்ட அதிகமா பணம் புழங்குது, விலைவாசி அதிகமா இருக்கு. அப்ப மக்கள்கிட்ட புழங்கக்கூடிய பணத்தை குறைக்கணும். ஓகேங்களா? அப்போ மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை குறைக்கணும்னா மக்கள் கடன் வாங்குவதை கம்மி பண்ணணும். ஓகேங்களா? ஆல்ரெடி பணம் நிறைய இருக்குது, திருப்பி திருப்பி கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது. அப்போ மக்கள் வந்து கடன் வாங்குறதை கம்மி பண்ணணும். அப்போ மக்கள் கடன் வாங்குறதை கம்மி பண்ணா பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த லோனுக்குரிய ரேட்டெல்லாம் குறைக்கணும். ஓகேங்களா? லோனுக்குரிய ரேட்டெல்லாம் சரி குறைக்கக்கூடாது, அதிகப்படுத்தணும். ஓகேங்களா? ஹவுசிங் லோனு ஆல்ரெடி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி இருக்குன்னா அதிகமா வாங்கிடுவாங்க. அப்போ எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வைங்க. கார் லோனு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், பர்சனல் லோனு பன்னெண்டு சதவீதம், அதுல இருந்து பதிமூணு சதவீதம் கூட்டணும். அப்போ பேங்கோடைய வட்டி வீதத்தை கூட்டணும்னா அதுக்கு டைரக்ட் ப்ரொபோஷனலா ரெப்போ விகிதத்தை கூட்டுனா டைரக்டா பேங்கோடைய வட்டி வீதம் கூடிடும். அப்ப ஏன் சார் ரெப்போ விகிதம்னா ஃபர்ஸ்ட் என்ன, இது மூணு தெரிஞ்சுன்னா ஈஸியா புரிஞ்சிடும். ரெப்போனா என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆர்பிஐ கடன். ஓகேங்களா? ஆர்பிஐ வந்து பேங்குக்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கு போடக்கூடிய வட்டிக்கு பேர் தான் ரெப்போ விகிதம். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆர்பிஐ பேங்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி விகிதம் தான் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இதை இன்க்ரீஸ் பண்ணா பேங்கும் அவங்க மக்களுக்கு கொடுக்கக்கூடிய, இங்க எழுதிக்கோங்க மக்கள், ஓகேங்களா, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வட்டியையும் ஆல்ரெடி இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க, கடனுக்கு கொடுக்கக்கூடிய வட்டியை. ஓகேங்களா? இதுதான் லாஜிக். அப்படியே ரெப்போவுக்கு அப்படியே முன் வார்த்தை தான் ரிவர்ஸ், ரிவர்ஸ் ரெப்போ விகிதம் அப்படின்னா பேங்க் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மீத மிஞ்சிய பணத்தை ஆர்பிஐ கிட்ட கொடுத்து வைப்பாங்க. அது நம்ம எப்படி எஃப்டி போடுறோமோ அதே மாதிரி எஃப்டி. அதையும் என்ன பண்ணுவாங்க, கூடுவாங்க, குறைப்பாங்க, இன்ஃபிளேஷன் ஏத்த மாதிரி. அதுதான் ட்ரிபிள் ஆர், அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? இது இல்லாம இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. புதுசா ஒரு பேங்க் உருவாக்குறாங்கன்னா அவங்க அந்த அசட்ஸோடைய ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், இது மே மேக்சிமம் இது மூணு நாலு அந்த ரேஞ்சில் இருக்கும், இது பதினஞ்சு பதினாறு அந்த ரேஞ்சில் இருக்கும். சரிங்களா? அப்போ இது என்ன அப்படின்னா நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்றோம்னா அதுல ஒரு த்ரீ பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. த்ரீ பர்சன்டேஜ் வெறும் கேஷா, அதுதான் வார்த்தை, ரொக்க கேஷா ஆர்பிஐட்ட சும்மா கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? அதே திருப்பி நூறு சதவீதத்துல நூறு கோடியில ஒரு பதினாறு அல்லது பதினேழு சதவீதம் இருக்கும். சரிங்களா? அதை சட்டப்பூர்வ நீர்மை விகிதமா கொடுத்து வச்சிருக்கணும். அது எப்படினாலும் கொடுக்கலாம், கேஷா கொடுக்கலாம், பாண்டா கொடுக்கலாம், பத்திரமா கொடுத்துக்கலாம், தங்க நகைகளா கொடுத்துக்கலாம், எப்படினாலும் கொடுத்துக்கலாம். அதுதான் எஸ் தான் ஸ்டாச்சுரி லிக்விடிட்டி ரேஷியோ. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே பணவீக்கத்து சம்பந்தமாகவும் இருக்கும். ஆனா இங்க வந்து நமக்கு இந்த இந்த வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைக்கு ஏத்த ஆன்சர்னா ரெப்போ விகிதம் தான். சரியா? அடுத்து ஆல்ரெடி நம்ம சொன்னது இங்க வந்துடுச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் எக்ஸ்பிளைன் பண்ணது வந்துச்சு. Who will act as a chairman of NABARD? நபார்டுடைய சேர்மனா யார் செயல்படுவா அப்படின்னா ரிசர்வ் வங்கியோடைய துணை ஆளுநர்ல ஒருவர் வந்து நபார்டுடைய சேர்மனா செயல்படுவார். நபார்டு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நபார்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல உருவானது. எண்பத்தி ரெண்டுல நபார்டு உருவாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நபார்டு செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை ஆர்பிஐ தான் செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதனால அந்த அக்ரிகல்ச்சர் டிவிஷனை மட்டும் தனியா பிரிச்சு கொடுத்து தனியா ஒரு bank, National Bank for Agriculture and Rural Development சொல்லுவாங்க. ஓகேங்களா? விவசாயம் மற்றும் ஊரக மேம்பாட்டிற்கான வங்கி, தேசிய வங்கி. ஓகேங்களா? ஃபுல் ஃபார்ம் பார்த்து வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதே வருஷத்துல இன்னொரு பேங்க் உருவாயிருக்கும். ஓகேங்களா? அதுவும் என்ன பேங்க் தான்? Exim Bank, export import bank, ஏற்றுமதி இறக்குமதி வங்கி. ரெண்டும் ஒரே வருஷம் தான். சரியா? இது வந்து ஆர்பிஐ துணை ஆளுநர் தான் இதுக்கு வந்து கவர்னர் இருப்பார். ஓகேங்களா? மேற்படி ஆர்பிஐ ஆளுநர் வந்து இன்னொரு கமிட்டிக்கு வந்து சேர்மனா இருப்பார். ஆர்பிஐ ஆளுநர் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான கமிட்டிக்கு சேர்மனா இருப்பார். அதுதான் என்ன கமிட்டினா எம்பிசி. ஓகேங்களா? மானிட்டரி பாலிசி கமிட்டி. ஓகேங்களா? அதுக்கும் ஆர்பிஐயோட சேர்மன் தான் கமி தலைவரா இருப்பார். அடுத்து ரொம்ப எளிமையானது, இயர் கம்பல்சரி படிச்சுக்கணும். நம்ம ஜிகே சாரி எக்கனாமிக்ஸ்ல நிறைய இயர்ஸ் வரும். அது ரொம்ப முக்கியமான இயர்னா இது வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு நிறுவனமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நிறுவனம் தான். ஓகேங்களா? ரெண்டு எப்போ உருவானது, ஸ்டார்டட் அப்படின்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த ஒரு சில சோர்ஸ்ல வந்து ஐஎம்எஃப் வந்து நாற்பத்தி நாலு அந்த கன்ஃபியூஷன் தான் இருக்கும். நீங்க கன்ஃபியூஷன் ஆகணும்னா ரெண்டுமே நாற்பத்தி அஞ்சு தான். ரெண்டோட ஹெட் குவார்ட்டர்ஸும் ஒரே இடத்துல இருக்கு, வாஷிங்டன் டிசியில தான் இருக்குது. மேற்படி அவ்வளவுதான். இதே மாதிரி வேற நிறுவனங்கள் கேட்டாங்கன்னா டபிள்யூடிஓ உடைய நிறுவனம் இயர் நம்ம புக்லேயே இருக்குது, நைன்டீன் எயிட்டி ஃபைவ் ஜனவரி ஒன்னு. டபிள்யூடிஓ உடைய இயர், வேர்ல்டு பேங்கோட இயர், ஐஎம்எஃப் உடைய இயர். வேற எதுவும் இயர் முக்கியம் இல்லை. ஜென்ரலா பாத்துக்கணும்னா சிஎஸ்ஓ, சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன், அதோட இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. ஓகேங்களா? இதோட இயர். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துடலாமா? அடுத்து நேஷனல் இன்கம் வச்சு ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு. By deduction of the value of the depreciation from the gross national product. ஓகேங்களா? G N P, gross national product. தமிழ்ல சொல்லும்போது மொத்த நாட்டு உற்பத்தி, உள்நாட்டுன்னு வந்தாதான் ஜிடிபி, நாட்டு உற்பத்தி தான் வந்திருக்கு. அப்ப ஜிஎன்பில இருந்து எதை கழிக்கணுமாமா? டிப்ரிசியேஷன். டிப்ரிசியேஷனை கழிச்சா கிடைக்கும். நான் எப்பவும் சொல்லிருக்கோம்ல, ஜிங்கிற வார்த்தையில இருந்து டியை கழிச்சா என்னு கிடைச்சிரும். ஓகே, மீதி எல்லாத்தையும் அப்படியே எழுதிட வேண்டியதுதான், என்என்பி. ஓகேங்களா? ரைட். அப்ப என்என்பினா இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா ஃபுல் ஃபார்ம் இருக்கு, தமிழ்ல பார்க்கும்போது நிகர நாட்டு உற்பத்தி. ஓகேங்களா? ரைட். மேற்படி நிகர நாட்டு உற்பத்தி தான் ஒரு ஃபைனலைஸ்டு வேல்யூவா இருக்கும். ஓகேங்களா? கடைசி நிலையான நம்ம ஒரிஜினலான தேசிய வருமானம் சொல்லலாம் நிகர நாட்டு உற்பத்தியை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு ஃபார்முலா ரொம்ப முக்கியம், பிசிஐ, பெர் கேபிட்டா இன்கம், தலா வருமானம் அப்படின்னு சொல்றோம்ல, மொத்த நாட்டு வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம். மேற்படி ஜிடிபி இந்தியாவில வந்து இந்தியாவில உலக அளவுல ஜிடிபி தேசிய வருமானத்தை மூணு முறைகளை கணக்கிடுறாங்க. இந்தியாவில் தேசிய வருமானத்தை கணக்கிட்டு வெளியே வெளியிடக்கூடிய அமைப்பு ஒரு காலத்துல அந்த அமைப்பு இப்ப சொன்னத சிஎஸ்ஓன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து என்எஸ்ஓன்னு மாத்துனாங்க. இப்ப அதோடைய பேரு என்எஸ்எஸ்ஓன்னு இருக்குது. ஓகேங்களா? மூணுமே ஆப்ஷனை பார்த்து வச்சுக்கோங்க, எப்படினாலும் கேட்கலாம். ஓகேங்களா? ஆனா ஒரிஜினலா நம்ம டுவெல்த் புக்ல தான் இதான் இருக்குது. ஆனா இப்ப பேரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான், நிறைய பேர் வந்து புரியாம ஆன்சர் தப்பா பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ எப்பவுமே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து மொத்தமா இருக்கக்கூடிய பன்னெண்டு மாசத்தை பினான்சியல் இயரை நாலு காலாண்டுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஓகேங்களா? நான்கு காலாண்டுகளாக பிரிச்சிருப்பாங்க மொத்த நிதியாண்டை. ஓகேங்களா? அப்போ இது ரொம்ப பேசிக் தான். ஃபர்ஸ்ட் நிதியாண்டு எந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சாதான் முதல் காலாண்டு ரெண்டாம் காலாண்டு புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நிதியாண்டு எப்ப ஆரம்பிக்குது? நார்மலா ஒரு வருஷம் ஜனவரியில இருந்து ஆரம்பிக்கும். ஆனா நிதியாண்டு ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஜன நிதியாண்டு ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிக்கும். இப்போ முதல் காலாண்டு, ஓகேங்களா, முதல் காலாண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும். ஓகேங்களா? காலாண்டுனா ஒண்ணும் கிடையாது, பன்னெண்டு மாசத்தை நாலு பங்கா பிரிக்கணும், மூணு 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 மாசமா பிரிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஏக்கு வந்து டூ, அடுத்து ஜூன் முடிஞ்சு ஜூலை, ஜூலை டு செப்டம்பர் இதுக்கு த்ரீ. ஓகேங்களா? செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர், அக்டோபர் அடுத்து டிசம்பர்னா ஜனவரி டு மார்ச். ஓகேங்களா? அவ்வளவுதான். டூ த்ரீ ஃபோர் ஒன் அவ்வளவுதான், ஈஸி தான். ஓகேங்களா? இந்த மாதிரி காலாண்டு காலாண்டா பிரிச்சுதான் எல்லாமே வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஜிடிபியோடைய அளவு மெயினா இப்ப அதிகமா வர்றது வந்து ஜிஎஸ்டி. ஒவ்வொரு காலாண்டுலையும் ஜிஎஸ்டி எவ்வளவு வசூலானது அப்படின்னா வந்து ரெக்கார்டு பிரேக்கா வந்து நிறைய நியூஸ்ல வந்து போடுவாங்க. ஓகேங்களா? ஜிடிபியின் நவீன கருத்து, இது வந்து நைன்த்து டென்த்து புக்கில் பாக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? டென்த்து புக்கில் பாக்ஸ் கொஸ்டின். நமக்கு வந்து எக்கனாமிக்ஸ்ல பாக்ஸ் கொஸ்டின், பிசில ரெண்டு கொஸ்டின் வந்துருந்ததுல அந்த பாக்ஸ் விஷயத்தை பார்த்துக்கணும். Modern concept of G D P, G D P நவீன கருத்தை உருவாக்குனது யாரு அப்படி கேட்கிறாங்க. சைமன் குஸ்னட். ஓகேங்களா? ஜிடிபி நவீன கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல சைமன் குஸ்னட் வந்து என்ன பண்ணுவாங்க, உருவாக்குறாங்க. ஓகேங்களா? இதுல மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான் பாருங்களேன். மஹலனோபிஸ் ரொம்ப ஈஸியான ஒரு நபர் தான், டுவெல்த்து புக் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் புள்ளியியலின் தந்தை. ஓகேங்களா? Father of Indian statistics. அதே மாதிரி செகண்ட் ஃபைவ் இயர் பிளானுக்கும் இவர் தான், செகண்ட் ஃபைவ் இயர் பிளானுக்கு இவர் தான் மாடல் வச்சிருப்பாரு. அடுத்து டோனி ஆலன், இதுவும் கேள்விப்பட்ட மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? டோனி ஆலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்துவார்ல, என்ன வார்த்தை? மறை நீர் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியது டோனி ஆலன் தான். ஓகேங்களா? இது முக்கியம். அடுத்து ஆலன் டோமர் கிடையாது. ஓகேங்களா? ஹேரட் அப்படின்னு ஒரு பேருக்கு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கு. ஹேரட் டோமர் முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய மாடல், அவர் இவருடைய டோமர் அவருடைய மாடல் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப நவீன கருத்து, ஜிடிபி நவீன கருத்து இது. மேற்படி இந்த டாபிக்ல வந்து இன்னொருத்தர் யார் வருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல நம்ம இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி ஒரு புத்தகத்தை வெளியிடுவார்ல. ஓகே, இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் ஒவ்வாத ஆட்சியும், poverty and un British rule in India. அந்த புக்குல தலா வருமானத்தை பத்தி என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பாரு. அதனால அந்த புக்கு ரொம்ப முக்கியம், அதுவும் பார்த்து வச்சுக்கோ. சரியா? ஏன்னா அது ரெண்டுமே பாக்ஸ் கொஸ்டின், இதுவும் அதுவும். அடுத்து திட்டக்குழுவின் தலைவர் ரொம்ப பேசிக்கானது, அதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு குழுவுக்கு தலைவர் கேட்பாங்க, மேபி உனக்கு சுத்தமா தெரியலன்னா மேக்சிமம் பிரதமர் போட்டு வச்சுக்கணும். ஓகே, மேக்சிமம் பிரதமர் வந்துடும். சுத்தமா தெரியாத பட்சத்துல படிச்சிருந்தா போட்டுக்கோங்க. சரிங்களா? திட்டக்குழு, நிதி ஆயோக்கு, தேசிய வளர்ச்சி குழு, அப்புறம் ஜாகிரபியில படிச்சீங்கன்னா அந்த தேசிய பேரிடர் மேலாண்மைன்னு வரும். அதுக்கு மேக்சிமம் ஒரு சில குழுக்களுக்கு பிரதமர் தான் தலைவரா இருப்பாரு. திட்டக்குழுவுக்கு தலைவர் பிரதமர் தான். ஓகேங்களா? திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட். மேற்படி சின்ன திருத்தம்னா இன்னொரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் மாறுபடுது. ஜிஎஸ்டி குழுவுடைய தலைவர் கேட்கலாம், அது வந்து நிதி அமைச்சர், அது பிரதமரை போட்டக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கு நிதி அமைச்சர், ஜிஎஸ்டி குழு. கொஞ்சம் நீங்க லாஜிக்கா யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் வரி இந்த மாதிரி சம்பந்தமா இருந்ததுன்னா அது நிதி அமைச்சரா. ஜென்ரலா பொதுவான விஷயத்துக்குன்னா அது பிரதமர் வந்துடுறாரு. சரிங்களா? ரைட். அடுத்து main theme of twelfth five year plan. ஓகேங்களா? ஒரு ஃபைவ் இயர் பிளான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க படிக்க வேண்டியது மூணே விஷயம். ஒரு ஃபைவ் இயர் பிளானோடைய வருஷம், ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளான் எந்த வருஷம் டு எந்த வருஷம். ஓகேங்களா? அடுத்து நீங்க மெயினா படிக்க வேண்டியது தீம் தான். தீம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா கருப்பொருள். ஓகேங்களா? கருப்பொருள் அப்படி இல்லைன்னா நோக்கம் எப்படினாலும் சொல்லலாம், அதை படிக்கணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரொம்ப மெயின். எக்ஸ்ட்ராவா கேட்கறாங்கன்னா மாடல், மாதிரி கேட்கறாங்க. ஓகேங்களா? மாதிரி மாடல் கேட்கறாங்க, யாருடைய மாடல் எதுன்னு சொல்லிட்டு அது ஒரு நாலஞ்சு தான் இருக்கும். ரொம்ப ரேரஸ்ட் ரேர் தான் இந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் கேட்கறது. ஓகேங்களா? டார்கெட்டும் அச்சீவ்மெண்ட் கேட்கறது கொஞ்சம் ரேர் தான், இருந்தாலும் நம்ம புக்ல இருக்கு, அதனால படிச்சுதான் ஆகணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை மூணை படிச்சுட்டு இதை படிச்சுக்கணும். ஓகே, அப்போ theme of twelfth five year plan, பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த பாருங்க, நல்ல கவனிச்சா தெரிஞ்சிருக்கும். இந்த பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கும் ஃபைவ் இயர் பிளான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இந்த கருப்பொருள் நோக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சின்ன வார்த்தை தான் வித்தியாசமா இருக்கும். இப்போ டுவெல்த்து தான் கடைசி ஐந்தாண்டு திட்டம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் கடைசி, அதாவது பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், பாதிலேயே ஸ்டாப் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல அனௌன்ஸ் பண்ணி பதினஞ்சுலேயே அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இதோடைய வேகம், இதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா வேகமான அதிக உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி, faster more inclusive sustainable growth, அப்படிதான். ஓகேங்களா? ரைட். சின்ன சின்ன வார்த்தை டிஃபரன்ஸ் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து who is the first vice chairman of NITI Aayog. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ங்கிற விஷயம் முக்கியம், அதனால நிதி ஆயோக். இப்ப நமக்கு பிசில நிதி ஆயோக் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்ட வருஷம் கேட்டாங்க, இப்போ வேற மாதிரி கேட்கணும்னா இந்த விஷயத்தை கேட்கலாம். ஓகே, அப்ப நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒண்ணு உருவாக்கப்பட்டது. இதோடைய முதல் சேர்மன், தற்போதைய சேர்மன் பார்த்து வச்சுக்கணும். முதல் சேர்மன் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. ஓகேங்களா? அரவிந்த் பனகாரியா. இப்ப இவரு ஒரு முக்கியமான ஒரு குழுவுக்கு போஸ்டிங்ல இருக்காரு. என்ன அப்படின்னா பதினாறாவது நிதி குழுவோடைய தலைவரா இருக்கிறது யார் தான் அந்த அது இதே அரவிந்த் பனகாரியா தான். ஓகேங்களா? அவரு துணைத் தலைவரா இருந்தாரு, அப்புறம் ரிசைன் பண்ணி போயிட்டாரு. அப்புறம் வந்து இப்போ வந்து சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷனுடைய சேர்மனா இருக்கார். ஓகேங்களா? ரைட்.
அடுத்து as a result of rapid growth பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணக்கூடியது. அவசர கொடுக்கையா டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா தப்பாயிரும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கணும். விரைவான பொருளாதார வளர்ச்சியின் விளைவாக இந்திய பொருளாதாரம் டேஸில் இடம்பெற்றுள்ளது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். விரைவான அந்த வார்த்தை எல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து எதில் இடம்பெற்றுள்ளது? லாஜிக்கா யோசனா நாலு ஆப்ஷன்ல மூணு ஆப்ஷன்ல இந்தியா மெம்பரே கிடையாது. ஓகேங்களா? அப்படி எலிமினேட் பண்ணிக்கலாம். இல்ல இந்த விரைவான பொருளாதார வளர்ச்சி அந்த ஆப்ஷன் வச்சு பார்த்தோம்னா இந்த ரெண்டுமே அடிச்சு போகும். ஓகேங்களா? ஏன்னா விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ரெண்டும் தான் வந்து ஆப்டா இருக்கும். ஓகேங்களா? டாப்ல எது இருக்காங்களோ அவங்க ஆட் ஆகும். இப்ப நம்ம வந்து என்னதான் பொருளாதார வளர்ச்சியில நாலாவது இடத்துல இருந்தாலும் நம்ம ஜி செவன்ல மெம்பர் கிடையாது. ஓகேங்களா? நம்ம ஜி டுவெண்ட்டில தான் மெம்பர். ஓகேங்களா? பொருளாதாரம் வேகமா வளர்ந்ததுனால ஜி டுவெண்ட்டில நம்ம வந்து ஒரு காலத்துல வந்து பதினஞ்சாவது இடம் அந்த ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம அந்த டைம்ல உருவாக்கப்பட்டது ஜி டுவெண்ட்டி. அதனால நம்ம ஜி டுவெண்ட்டி மெம்பர்ல இருந்தோம். ஜி செவன்ல நம்ம மெம்பர் கிடையாது. ஈவன் தோ நம்ம வந்து பொருளாதாரத்துல நாலாவது பெரிய நாடு உலக அளவுல. இந்த ஒபாக், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏசியான்ல ஏசியான்ல இந்தியா வந்து ஒரு விசிட்டிங் மெம்பர் மாதிரி ஒரு மெம்பர் தான். ஓகேங்களா? நம்ம பெர்மனன்ட் மெம்பர் கிடையாது, ஏசியன் கிடையாது, ஏசியா இ. ஓகேங்களா? இது ஒபாக்கிறது வந்து இந்த ஆயில் பெட்ரோலியம் அவங்களுடைய பெட்ரோலியம் உருவாக்கக்கூடிய நாடுகளுடைய கமிட்டி, அதுல நம்ம மெம்பர் கிடையாது. ஓகேங்களா? வார்த்தை தெளிவா கவனிச்சுட்டு இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கோங்க. G twenty. ஓகேங்களா? அடுத்து ஒரு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகையை பெருக்க பெருக்க விகிதம் ஒன்னு புள்ளி மூணு மூணிலிருந்து ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சாக குறைந்து வந்தது. ஆகையால் இது டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஓகே, இது ரொம்ப பேசிக்கானதுதான். மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வருஷம் வந்து நமக்கு படிச்சே ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, நாலு வருஷம் வச்சுக்கோங்க. சரியா? ரெண்டாயிரத்தி ஒண்ணு. இந்த நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட சொல்லலாம், ஆனா அது கேள்வி கேட்பதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப இந்த நாலு அஞ்சு வருஷத்துல என்ன விஷயம் நடந்தது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பெரும் பிரிவினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைம்ல தான் வந்து பாப்புலேஷன் வந்து கொஞ்சமா வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஸ்லைட்டா வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்து நமக்கு நிறைய நோய், டிசீஸ், ஏகப்பட்ட டிசீஸ், வேர்ல்டு வாரு நடந்ததுனால சரிஞ்சிருக்கும். அடுத்து அதுதான் கிரேட் டிவைடு சொல்லுவோம். அடுத்து ஐம்பத்தி ஒண்ணு நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிறு பிளவுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமா ஸ்லைடா குறைஞ்சதுனால சிறு பிளவு. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பாப்புலேஷன் ரொம்ப அதிகமானது, மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க அறுபத்தி ஒண்ணுல. ஓகேங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்ம ஒரு மிகப்பெரிய மைல்கல் அச்சீவ் பண்ணோம். அதுதான் வந்து நூறு கோடி மக்கள் தொகை எட்டியது இந்தியாவுடைய மக்கள் தொகை. ரெண்டாயிரத்தி பதினொன்னு எதுக்கு முக்கியம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை மாறுதலுக்கு உள்ளான வருடம் சொல்லுவாங்க. இந்த இளைஞர்களோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமா தெ தென்பட்டிருக்கும். அது மக்கள் தொகை மாறுதலுக்கு உள்ளான வருடம். ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் போலாம். அப்ப நமக்கு ஆன்சர் வந்து இது பாம்பே. ஓகேங்களா? Year of small divide.
ரைட்டா? அடுத்து the education system in India consist of primary how many levels? Okay, ரொம்ப பேசிக் கொஸ்டின் புக்கில் தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம படிக்காம கண்டுக்கிடாம அப்படியே கடந்து வந்திருப்போம். ஓகே, இதான் இந்தியாவின் கல்வி முறை எத்தனை நிலைகளை உடையது? அப்ப என்ன சார் டக்குன்னு சொல்லுவோம், ten plus two plus three அப்படின்னு போட்டு ஆப்ஷன் மூணு இருக்கா? மூணு இருக்கு. டக்குன்னு அதை போட்டக்கூடாது, ஆப்ஷன் ஏழு இருக்கு பாருங்க. அப்ப இந்த கிடையாது. நம்ம புக்கு டேட்டா அடிப்படையில் இந்தியாவோட எஜுகேஷன் சிஸ்டம் ஆறு நிலைகளை உடையது. ஓகேங்களா? புக்லேயே ஆறு ஸ்டேஜஸையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தெளிவாக கொடுத்துருப்பாங்க, ஒன் டூ த்ரீ சிக்ஸ் போட்டு. அதுல வந்து இந்தியாவுடைய அந்த எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி ஒரு லெசன் இருக்கும்ல, அதுல இருக்கும். ஓகேங்களா? லெவன்த் புக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதுல குழந்தை பருவ கல்வி, அப்புறம் இடைநிலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி பிரைமரி தொடக்க நிலை, இடைநிலை, அதுக்கப்புறம் உயர்நிலை, மேல்நிலை, அதுக்கப்புறம் கல்லூரி படிப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையை பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் ஆறு ஆன்சர் பார்த்துக்கணும். அதே லெசன்லேயே வந்து இந்தியாவுடைய கல்விக்காக ஜிடிபியில எவ்வளவு அலாகேட் பண்ணணும் சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் வரும், அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பட்ஜெட்ல. அடுத்து தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம். ஆக்சுவலா இந்த டேட்டா தான் பழைய டேட்டா, திருப்பியும் சொல்றேன், நிறைய டேட்டா நம்ம புக்ல இருக்க டேட்டா கொஞ்சம் பழைய டேட்டா. நம்மளுடைய லக்கு இன்னும் சென்சஸ் வந்து வெளியாகல. ஓகேங்களா? அது இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க, அது இன்னும் ஆகும், லேட் ஆகும். நம்ம லக்கு சென்சஸ் வெளியாகல, அதனால நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் தான் படிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் தான் கொஞ்சம் பழைய டேட்டா தான். தமிழ்நாட்டுடைய இந்த மனித வள மேம்பாட்டு அறிக்கைன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க ஜெயலலிதா டைம்ல. ஓகேங்களா? சிக்ஸ்டீன் செவன்டீன் நினைக்கிறேன். அந்த டைமோடைய டேட்டா வச்சுதான் இந்த டேட்டா இன்ன வரைக்கும் ஸ்கூல் புக்கில் ரெக்கார்டா இருக்குது. இப்ப அடுத்து இப்ப கவர்மெண்ட் வந்து புதுசா அந்த அறிக்கையை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா அறிக்கை இன்னும் வெளியாகல, அதனால நம்ம புக்ல அப்டேட் ஆகல. தமிழ்நாட்டோடைய தனிநபர் வருமானம் புக்கு டேட்டா அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர் இதை கம்பேர் பண்ணியே கொடுத்திருப்பாங்க. நிறைய நாடுகளுடைய தனிநபர் வருமானத்தை விட தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்து வரலாமா? அடுத்து ரொம்ப எளிமையான question, which is one of the gateway of Tamil Nadu? தமிழகத்தின் நுழைவு வாயில். ஓகேங்களா? அப்ப தமிழ்நாடு மேப் வச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டு நுழைவு வாயில், தமிழ்நாடு எப்படி நுழையலாம் அப்படின்னா எல்லா சைடுல இருந்து நுழையலாம். இருந்தாலும் போர்ட்டு வழியா நுழையும்னு சொல்லும் போது தூத்துக்குடி தான் தமிழ்நாட்டுடைய நுழைவு வாயில்னு சொல்றோம். ஓகேங்களா? ரைட். இப்போ ஆப்ஷன் பாருங்க, தமிழ்நாட்டு நுழைவு வாயில்னு சொல்லிட்டு மும்பை கொடுத்துருக்கு. நீங்க தான் அதை அடிச்சு விட்டுறலாம் டக்குன்னு. இந்தியாவில் ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான் இருக்கும். ஏன்னா நம்ம புக்கில் படிச்சிருக்கோமா இருந்தா செக் பண்ணிக்கோங்க, அதுக்காக அந்த கொஸ்டின். இந்தியாவில் இணையத்தின் பயன்பாடு எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? இன்டர்நெட் யூசர் வந்து எந்த ஸ்டேட் வந்து ஹையஸ்ட்? லாஜிக்கா அடிச்சு விடுங்க. ஓகேங்களா? ஆந்திரா. நல்லா ஸ்டேட் எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும், அப்ப அதை அடிச்சு விடுங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன ஆப்ஷன்ல கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஆப்ஷன் தான் பார்க்கும்போது கவுண்டிங் பாப்புலேஷன் வைஸும் அதிகம், கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஃபேக்டர் அதிகம். இப்போ மகாராஷ்டிரா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ். இது புக்கு கொஸ்டின். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் எதுவும் கிடையாது, புக்கு கொஸ்டின், புக்கில் இருக்கு இந்த கொஸ்டின் தான். ரைட். அடுத்து ரொம்ப எளிமையானது, ஒரு தடவை நிறைய தடவை P C ultimate, S ultimate, P C ultimate எடுத்திருக்கோம். எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம். இந்த கொட்டேஷன் யாருடையது? ஓகேங்களா? Money is what does money அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்கர், ஃபேமஸ் ஆத்தர் வாக்கர், அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் இது. ஓகேங்களா? ரைட். Last final question, நெட் எக்ஸ்போர்ட்ஸ் ஆக்சுவலா ஒரு லெசன் உண்டு, ஏற்றுமதி இறக்குமதி பத்தி ஒரு லெசன் உண்டு. அதை தேடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே பாயிண்ட் தான் கொஸ்டின் கேட்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது ரைட்டா ஒரு தடவை படிச்சு வச்சு நோட்ஸ் எழுதி வச்சிருக்க, திருப்பி அந்த லெசனே படிக்க வேணாம். ஓகேங்களா? நெட் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கு ஒரு பாக்ஸ்ல. அப்படின்னு என்னன்னா ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி. ஓகேங்களா? இந்தியாவுல எவ்வளவு ஏற்றுமதி பண்றோம் அதோடைய வேல்யூ மைனஸ் இந்தியாவில எவ்வளவு இறக்குமதி பண்றோம் அதோடைய வேல்யூ, ரெண்டையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நெகட்டிவ்ல போனா நம்ம ட்ரேடு டிபிசிட்ல இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப அதாவது வணிக பற்றாக்குறையில இருக்கும்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ்ல இருந்ததுன்னா நம்ம வணிக பற்றாக்குறை இல்லாம அடுத்த ஸ்டேஜ்ல நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? மேக்சிமம் நம்ம இந்தியாவை பொறுத்தவரைக்கும் வணிக பற்றாக்குறை தான். நம்ம ஏற்றுமதியை விட இறக்குமதி தான் அநியாயத்துக்கு மானாவாரியா பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட இந்த அந்நிய செலவாணியுடைய மதிப்பு அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் டேக்கிள் ஆயிட்டு இருக்குது இப்போதைக்கு. சரியா? லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின். ஓகேங்களா? எளிமையானதுதான் இதுவும். அந்த லெவன்த் புக்ல நீங்க பாக்ஸ் கொடுத்துருக்கோம் லாஸ்ட் பேஜ்ல, அதை பார்த்து நீங்க ஆன்சர் பண்ணணும். ஓகே, கரெக்ட் ஒன், சரியானதை தேர்ந்தெடு. ஓகேங்களா? அதிக மக்கள் தொகை, குறைவான மக்கள் தொகை, மிக அதிக அடர்த்தி, குறைவான அடர்த்தி. ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஃபைனலா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டா அந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, முதல் கொஸ்டின் முதல் கொஸ்டின் இந்தியா ஜி டுவெண்ட்டில ஒரு மெம்பரா ஜி செவன்ல மெம்பரா கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? Next question next question R B I உடைய தற்போதைய ஆளுநர் யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் மக்கள் தொகை மாறுதலுக்கு உள்ளான வருடம் அப்படின்னா அது என்ன இயர் கமெண்ட் பண்ணுங்க. டெமோகிராபிக் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இயர் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் ஆர்பிஐ பேங்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மீத மிஞ்சிய பணத்தை ஆர்பிஐ கொடுத்து வைக்கிறாங்க, அதுக்கு ஆர்பிஐ கொடுக்கக்கூடிய வட்டிக்கு பெயர் என்ன? டெபினிஷன் சொல்லிட்டேன், அதுக்கு என்ன பெயர் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டின் மறை நீர் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியது யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. எந்த வருஷம் அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் சந்திக்கலாம். Thank you.